Nayanthara Jai நடிப்பில் ரீசெண்டாக வெளியே வந்திருக்கக்கூடிய படம் தான் annapoorani. இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் இவங்க ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஆங்கர் அவங்க சொன்னதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஐயோ லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லாதீங்க, அது வந்து நானாக கேட்ட பேர் கிடையாது, மக்களாக கொடுத்தது தான். ஆனால் ஒரு சில பேர் வந்து அதை சொன்னாலே திட்டுறாங்க. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், டேரக்டர் என்ன கேட்காம எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் இருந்தாலும் டேரக்டர் அவங்க என் பேச்சை கேட்காம அதை பண்ணிடுறாங்க. இதுதான் அவங்க என் மேலே வச்சுருக்க அன்பு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் அதை திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுற மாதிரி வந்து நயன்தாரா பேசியிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவுக்கு தான் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஒரு சிலர் வந்துட்டு இல்லை லேடி சூப்பர் ஸ்டார் த்ரிஷா அவர்களுக்கு தான் பொருந்தும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்கள் ரொம்பவே பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.